Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிவிட்டது அப்படின்ற ஒரு தோற்றம் எல்லா பக்கமும் இருந்தாலும் டெல்லி பிஜேபி அமித்ஷா அவர்கள் அவருடைய ட்வீட்லையும் சரி, அவர் கொடுக்குற பேட்டிகள்லையும் சரி, ஏறக்குறைய அந்த முயற்சியில தீவிரமா இருக்க மாதிரி தான் தெரியுது.
ம் ஆ
ஆனா தமிழ்நாட்டுல அதிமுகவினர் அதை மறுத்துக்கிட்டு வந்தாங்க, எடப்பாடி பழனிசாமி உட்பட, நாங்க அரசியலை பேசல. திடுதிப்புன்னு இப்ப sengottaiyan கிளம்பி டெல்லிக்கு போயிருக்காரு. பா எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர் எதுக்கு மறைக்கிறாரு அப்படின்றது தெரியல. தமிழ்நாட்டு சிக்கலை தான் பார்க்கறதுக்கு அமித்ஷாவை அவர் சந்திச்சாரு அப்படின்னோம்னா, முதல்ல இனோவா காரு, அப்புறம் இன்னொரு காரு, அப்புறம் இன்னொரு வெளிநாட்டு காரு அப்படின்னு கார் மாதிரி போய் பார்க்கறதுக்கு என்ன அவசியம்? ஸோ நீங்கள் அதை வந்துட்டு ரகசியமாக வைக்க நினச்சிங்க. தமிழ்நாட்டு பிரச்சனையை பற்றி அமித்ஷா கிட்ட பேசுறதுக்கு ரகசியமாக போகிறதுக்கு என்ன இருக்குது? எல்லாம் சட்டப்பேரவையில் என்னென்ன இஷ்யூ எல்லாம் நீங்கள் பேசுறீங்களோ அதான் நீங்கள் சொல்கிறீங்க. அதுக்கு எதுக்கு மூணு கார் தேவைப்படுது? அப்போ நீங்கள் இதை தாண்டி ஒரு விடயத்தை நீங்கள் பேசுகிறீங்க, அது என்னன்றது தெரியும். அமித்ஷாக்கும் உங்களுக்கும் வேறு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ரெண்டே பிரச்சனை தான், உங்களை காப்பாற்றிக்கணும், இன்னொன்று இந்த அலையன்ஸ் தொடர்பான, அதுக்காக அலையன்ஸ், அவ்வளோதான். மற்றபடி அதிமுகவுக்கெல்லாம் கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவர் வெளிப்படுத்திட்டார். இவர் பேசி முடிச்சுட்டு வெளில போன உடனே எக்ஸ் தளத்தில் அவர் போட்டார், தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்டிஏ கவர்மெண்ட்டு தான் அப்படின்ட்டார். இவரால் அது மெல்ல முடியல, விடு விடுங்க முடியல. உடனே அவர் ஏதோ சொல்கிறாரு, அதுக்கெல்லாம நான் பதில் சொல்கிறது, அது அவருடைய தளம் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இவர் மடுப்பினார். எடப்பாடி பழனிசாமி மறுக்கவில்லை, கூட்டணி தொடர்பான பேச்சு தான் இது அப்படின்றத அவர் மறுக்கவில்லை. அதுக்கெல்லாம் நாள் இருக்குது அப்படின்னு தான் சொல்றாரு. அதாவது இவர் அறிவிக்கிறதுக்கு உடனே முடியல. காரணம் என்னன்னா, sengottaiyan உள்ளிட்டவர்கள், வேலுமணி, sengottaiyan, தங்கமணி போன்ற இவர்கள் தான் ஒரு பக்கம் பாஜகவோட போகணும்னு சொல்லிட்டு அழுத்தம் கொடுத்தாங்க. பாஜகவோட போகக்கூடாது அப்படின்ற ஒரு செக்மெண்ட்டும் அதிமுக இருக்குது. பாஜகவோட போய் தான் அவன் நாசமானான். உதாரணத்துக்கு அவங்களுடைய செய்தி தொடர்பாளர் ஜெயக்குமார் இருக்காரு, நான் கிரீடத்தோட இருந்தேன் ராஜா மாதிரி, இந்த பிஜேபியோட சேர்ந்தவொடனே தான் நான் ஒன்றும் இல்லாத வெளில நிற்கிறேன்னு சொன்னாரா இல்லையா? அப்போ இதே sengottaiyan கூட என்ன சொன்னார், முதல்ல பிஜேபியோட நாங்கள் கூட்டணி வைக்கிறதுனால தான் ஒரு ஒரு சட்டப்பேரவை தொகுதியிலும் நாற்பது டு ஐம்பதாயிரம் சிறுபான்மையினருடைய வாக்குகளை இழக்கிறோன்னு சொன்னார்ல. இப்போ அப்படியே உள்டாகி மோடி தான் சேவியர் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு அவர். அப்போ என்னன்னா, இவங்கெல்லாம் பல்ட்டி அடிச்சதுக்கான காரணம் வந்துட்டு அடிப்படையில் அரசியல் கிடையாது. இதுக்கு முழுக்க முழுக்க அரசியல். இப்போ வெற்றி தான் அதிமுகவுக்கு தேவை அப்படின்னா, அது இப்போ அதிமுக எடப்பாடி அணி வந்துட்டு விஜயை வந்துட்டு கூட்டணியில சேர்க்கறதுக்கு முயற்சிக்கிறாங்க அப்படின்னோம்னா அதில் அர்த்தம் இருக்குது. ஏன்னா விஜய் பத்து பர்சன்டோ பன்னெண்டு பர்சன்டோ ஓட்டுகளை கொண்டு வரக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கு. ஸோ இவங்க கிட்ட இருக்க இருபது பர்சன்ட், அதோட வந்துச்சுன்னா ஒரு முப்பது பர்சன்ட், அதுக்கப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி வரலாம் இன்னொரு அஞ்சு பர்சன்ட், இப்படிலாம் வந்துட்டு முப்பத்தஞ்சு பர்சன்ட் வந்துடலாம். அதுக்கப்புறம் அதிருப்தியெல்லாம் இருக்குது, எல்லாம் சேர்த்து வரலாம். பிஜேபியோட நீங்க எப்படி சேருவீங்க?
வெற்றி பெறுவதற்கான சூத்திரமா அது பிஜேபி? சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். எல்லாம் கோயம்புத்தூர்ல மட்டும் நாலரை லட்சம், அவங்க ரெண்டே கால் லட்சம், ஆறே முக்கால் லட்சம்னு சொல்லிட்டு இவங்க கணக்கு போடுறாங்க. அடுத்த தொகுதிக்கு வாங்க, பொள்ளாச்சிக்கு வாங்க, இந்தாட்ட அடுத்த தொகுதிக்கு வாங்க, அங்கெல்லாம் என்ன இருக்குது உங்களுக்கு? என்ன இருந்துச்சு பிஜேபிக்கு ஓட்டு? அதான் பதிமூணு இடத்துல டெபாசிட் இருந்தது இல்லை, நீங்க ஒரு ஏழு இடத்துல டெபாசிட் இருந்தீங்க, எப்படி உங்களுக்கு அவங்க ஸ்ட்ரென்த் ஆவாங்க? இப்போ தமிழ்நாடு வந்துட்டு மதவாதத்திற்கு எதிரான ஒரு மனநிலை உளவியல் கொண்டது அப்படின்றது தான் கடந்த மக்களவைத் தேர்தலில் நிரூபணம். அப்புறம் நீங்க மறுபடியும் போயிட்டு எப்படி அவங்கள போயிட்டு அலைன்ஸ் வச்சுட்டு வெற்றி பெறுவீங்க? இல்லை யாராவது பதில் சொல்லட்டுமே பார்ப்போம். சிலர்லாம் கணக்கு போட்டு சொல்றாங்கல்ல, அங்கே ஒரு பத்து பர்சன்ட் இருக்குது, இங்கே ஒரு பத்து இருபது பர்சன்ட் இருக்குதுன்னு. இந்த கதையெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க. நான் கேட்கறது என்னன்னா, இதெல்லாம் முன்னாடி தெரியாதா எடப்பாடிக்கு? இதெல்லாம் வந்துட்டு ச ச வேலுமணிக்கு தெரியாதா? தங்கமணிக்கெல்லாம் தெரியாதா? ஏன் செங்கோட்டையனுக்கு தெரியாதா? பிஜேபிக்கு ஒரு கணிசமான ஓட்டு இருக்குது, அஞ்சு பர்சன்ட் கூட வச்சுக்கோ இருக்கு, அவ்வளோதான். ஆனால் அதை வச்சுட்டு ஜெயிக்க முடியுமா உங்களால? அப்படி ஜெயிக்க முடிஞ்சது அப்படின்னா உங்களோட துணையோட பிஜேபி போன தேர்தலில் நிறைய ஜெயிச்சிருக்கலாமே. எழுபத்தஞ்சில் அவங்களோட இடம் நாலு தானே, அப்புறம் என்ன இருக்குது இதுல? ஸோ இது வெற்றிக்கான கூட்டணி இல்லை. அதனால தான் முழுங்குறாரு எடப்பாடி. அங்கதான் போக போறாங்க, அதான் அலையன்ஸு. அதில் கணிசமான இடங்களை இவர் விட்டு கொடுத்துட்டு வந்திருக்கலாம். இடங்கள் பொறுத்த விவாதம் முடிஞ்சிட்டு இருக்கலாம். முன்னாடி என்டிஏ கூட்டணியில ஒரு அங்கன்னும் போது கொதிச்சு எழுந்த அதிமுகவினர் எனக்கு என்டிஏ ஆட்சி அங்கே அமைய போகுதுன்ற போது பெசாது இருக்கிறாங்களே, எதனால? அப்போ ஒரு செட்டில்மெண்ட். ஸோ இவங்க தங்களை காப்பாத்திக்கிறதுன்றது ஒண்ணு, கட்சிக்கு ரெட்டை இலை வேணுன்றது இன்னொன்னு. புரியுதுங்களா? அவங்கள சேர்க்க மாட்டோம், ஆனா நீங்க அவங்கள வச்சுக்கிட்ட இப்போ என்டிஏ அதிமுக இப்படி நடக்கிற நெகோசியேஷன். பிஜேபி வந்துட்டு என்டிஏ சார்பாக இவங்களோட பேசி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் அவங்களுக்கு எவ்வளோ வேணும்னு வாங்கிட்டு அதில் அவங்க வந்துட்டு தினகரன் கொடுப்பாங்க, ஓபிஎஸ் கொடுப்பாங்க, சசிகலா ஆதரவாளருக்கு கொடுப்பாங்க, எல்லாருக்கும் கொடுத்துக்கிடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி கொடுப்பாங்க, எல்லாரும் கொடுத்து அப்படி கொண்டு வருவாங்க அலையன்ஸை. ஏன்னா அவங்களுடைய ஃபியூச்சர் கணக்கு என்ன? தமிழ்நாட்டுடைய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவது. அப்போ இவங்க கூட்டணிக்குள்ள அவங்க வர மாட்டாங்க. புரியுதுங்களா? அவங்களுடைய கூட்டணி கணக்கு என்னன்னா அவங்களுடைய கூட்டணி அதிமுகவோட அலையன்ஸ். புரியுதுங்களா? ஸோ என்டிஏ அலையன்ஸ் தான். அதில் அமித்ஷா இறங்கி வர தயாராக இல்லை. ஸோ இப்போ இந்த இடம் சேர்க்கை இதெல்லாம் தான் வந்துருச்சு. அடுத்தபடியாக இவர் போயிட்டு வந்துட்ட உடனே என்ன பண்ணாரு? அண்ணாமலை போனார். அண்ணாமலைக்கு என்ன தெளிவுபடுத்திருப்பாங்க? எது வேணாலும் நம்ம பண்ணுவோம், அவங்க நம்ம வழிக்கு வந்துட்டாங்க, அதனால உனக்கு ஏதோ ஒரு மாற்றம் வரும், அதை நீ தேர்ந்தெடுத்துக்கோ, அதை நீ வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்க, எதுவும் கவலைப்படாது. ஏன்னா நம்மளுக்கு வந்துட்டு இருபத்தாறு குறி, அதுக்கப்புறம் இருபத்தொம்போது ரொம்ப முக்கியமான குறி செட்டில் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தபடியாக என்ன விதமான லைன் ஆஃப் ஆக்ஷன் அப்படின்றது தான் sengottaiyan போறார்.
ம்.
எப்படி நடந்துக்கணும், எப்படி பேசணும், என்ன அப்படின்றதுலாம் டார்கெட்டு டிஎம்கே, அவ்வளோதான்.
இல்ல தனியா sengottaiyan கூப்பிட்டு பேச வேண்டிய அவசியம்.
இல்லை செங்கோட்டையனை மையப்படுத்தி தானே அவங்களே மூவ் பண்ணாங்க. செங்கோட்டையனை வச்சு தானே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக குரலை எழுப்புறாங்க.
sengottaiyan ஒரு முக்கிய நபர்லாம் கிடையாது, அவர் ஒரு பத்து பேர்ல ஒருத்தர் இல்ல.
ம்.
இந்த கட்சியினுடைய ஒரு முன்னணி தலைவர்கள் சொல்லக்கூடிய பத்து பேர்ல sengottaiyan ஒருத்தர் தானே.
இல்ல, ஏறக்குறைய எடப்பாடி பழனிசாமி வழிக்கு வந்துட்ட மாதிரி தானே தெரியுது.
வந்துருச்சுங்க. எப்படி how to go about அப்படின்றது ஒண்ணு இருக்குல்ல.
ம்.
அதிமுகவுடைய உள் விவகாரங்கள்லாம் என்னென்ன இருக்கு, நம்ம இதை எப்போ அறிவிக்கலாம், எப்போ சொல்லலாம், எவ்வளவு கேட்கலாம், எப்போ எப்படி ஒத்துக்குவாங்க அப்படின்ற உள் நிலவரத்தெல்லாம் வந்துட்டு கேட்டுக்கிறதுக்கு sengottaiyan மட்டுமா போகிறாரு?
இது சரி இருக்காது இல்ல. ஏன்னா பொதுச் செயலாளர் ஒருத்தர் இருக்காரு, அவரை தாண்டி இன்னும் ஒருத்தரை மீடியேட்டரா வச்சு செயல்படுறது.
மீடியேட்டரா வச்சு செயல்படுறது இல்லைங்க. அவரை வச்சு தானே கொண்டாந்தாங்க அவர் வழிக்கு. sengottaiyan வச்சு தானே வழி கொண்டாந்தாங்க.
ம்.
இல்லாட்டி இவரை தட்டி விட்டுட்டு கட்சிக்குள்ளே வந்துட்டு வேற ஒரு இது மூவ் பண்ற மாதிரி இவர் பண்ணார்ல, அதே மாதிரி அவங்க பண்ணி பொதுச் செயலாளர் வேற ஒருத்தர் தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு பண்ணி எதை வேணாலும் பண்ணலாம்.
ம். ம்.
இப்போ பிஜேபி வந்துட்டு வெளியில இருந்துட்டு ஜெயலலிதா செத்த உடனே ஒருத்தரை விட்டு தர்ம யுத்தம் பண்ணி முதல்ல சசிகலாவை காலி பண்ணாங்களா இல்லையா? சசிகலா யார் முதல்வரை தேர்ந்தெடுத்தாங்களே அவங்களையே இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து காலி பண்ணாங்களா இல்லையா? இதெல்லாம் யாருக்காக பண்ணாங்க? யாருடைய உந்துதல்ல பண்ணாங்க? அப்பெல்லாம் என்ன எடப்பாடி ஹெவிட்டா சொல்லுங்களேன்? கிடையாது, ஒண்ணுமே கிடையாது அவரு. அதனால ஊருக்கு போய் கூப்பிடுறாரு. அப்ப இதெல்லாம் கிடையாது, அவங்களுக்கு தெரியும். எல்லாம் இங்க பிஜேபியை பொறுத்து அதிமுகவை பொறுத்த வரைக்கும் செட்டு எல்லாம் ஒரு ஒரு குரூப்பா அப்படி அப்படியே இருக்கிறாங்க. இது அதிமுக ஆதரவு, இது பிஜேபி ஆதரவு குரூப்பு, இது எடப்பாடி ஆதரவு குரூப்பு, அதிமுகக்குள்ளேயே பிஜேபி எதிர்ப்பு குரூப்பு எல்லாம் அதுக்குள்ளே இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் வெடிக்கும் பாருங்க. அது எடப்பாடி எடுத்திருக்க முடிவை ஏன் அவர் நீங்க சொல்லலை அப்படின்னா, சொன்னார்னா இதுக்குள்ள வெடிச்சிருக்கும் ஏதாவது எதிரில்.
ம். ம்.
அன்னைக்கு என்ன சொல்லி நீ வேணான்னு சொன்ன, இன்னைக்கு என்ன அடிப்படையில் மறுபடியும் போறோம் அப்படின்ற ஒரு கேள்வி பெருசாகும்.
ம்.
ஏன்னா நீங்க வந்துட்டு கட்சிக்காரன், நிர்வாக அமைப்பு, நிர்வாகிகளெல்லாம் நீங்க கன்வின்ஸ் பண்ணிடலாம், எம்எல்ஏக்களெல்லாம் கன்வின்ஸ் பண்ணிடலாம், கட்சி தொண்டனை கன்வின்ஸ் பண்ணணுமே.
ம்.
கடைசி நேரத்தில் தேர்தல் நெருக்கத்தில் ஏதாவது ஒரு முடிவு எடுத்தா, ஆ சரிதான் நம்ம கட்சி ஏதோ ஒரு முடிவு எடுத்துருச்சு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவான்ல.
ம்.
அந்த காலகட்டத்துக்காக அவங்க வெயிட் பண்றாங்க, அவ்வளோதான். அதனால தான் அடுத்த ஆண்டு ஜனவரி பிப்ரவரியில் பார்த்துக்கிறோம், மார்ச்சில் பார்த்துக்கிறோம்னு சொல்றது, வேற ஒன்றும் கிடையாது.
ம். இப்ப எடப்பாடி என்ன சுச்சுவேஷன்ல தான் இருக்காரு சார்?
அவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய மூவ் ஃபெயிலியர் ஆயிடுது இல்லைங்களா? விஜயை வச்சு ஒரு கூட்டணி அமைச்சு, ஒரு பலமான கூட்டணி அமைச்சு அதன் மூலமா பாட்டாளி மக்கள் கட்சியை கொண்டு வர்றது, அப்புறம் புதிய தமிழகத்தை கொண்டு வர்றது அப்படின்ற அந்த மூவ் அடிபட்டு போச்சு இல்லையா?
ம்.
முடிச்சிடுறாங்கல்ல. இப்போ பிஜேபி அதிமுக அலையன்ஸ் உடனே எப்படி விஜயால வர முடியும்?
ம்.
அரசியல் எதுவும் நடக்கலாம், அது அப்புறம் வச்சுக்கோங்க. ஏன்னா கடைசியில் இவங்கெல்லாம் பில்ட் பண்றது என்னன்னா திமுக அப்படின்றது ஒரு ஆட்சிக்கிட்ட இருந்துட்டு தமிழ்நாட்டை காப்பாற்றணும், அதான் முழக்கமாக வைக்க போறாங்க கடைசியா.
ம்.
ஸோ அப்போ இவர் என்ன முடிவெடுக்கிறாருன்றது அது அடுத்த கதை.
புரியுதுங்களா? இவர் அப்புறம் நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான், இவங்கெல்லாம் எப்படி முடிவு எடுப்பாங்கன்றது பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசி ஆறு மாதம் அவங்களாம் அப்போ பார்த்துக்குருவோம். ஆனால் மொத்தத்தில் என்னைக்கு பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸும் முடிஞ்சு போச்சு.
இல்ல, இப்படி செங்கோட்டையனை அழைத்து பேசுவது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆத்திரத்தை கொண்டு வராதா? அப்படி ஆத்திரத்தை கொண்டு வந்தாலும்
ஆத்திரத்தை கட்டி என்ன பண்ணுவார்?
அது ஒரு அப்பட்டமான அடக்குமுறை, அப்பட்டமான அவமரியாதை.
ஏன் இப்போ மட்டும் என்னங்க நடந்துச்சு? மூணு காரு மாறி போகும்போது தெரில. சட்டப்பேரவையிலேயே வந்துட்டு நீங்கள் யார் எதிரின்னு சொல்கிறீங்களா? அவரும் சொல்கிறாருல. முதல்ல இன்னோவா காரு எல்லாம் பிராண்டு, காரினுடைய பிராண்டை சொல்லி சொல்கிறாரு. அப்போ போகாத மாடம் இதுக்கு மேலே போக போகுது. ஏன் நீங்கள் போனீங்க?
ம்.
எதுக்கு கார் மாறணும்? ஏங்க இதுவே செல்ஃபோன் காலம், அவனும் பிடிக்க போகிறான் படம். இது கூட தெரியாத ஒரு மூணு கார் மாறி போயிட்டு அவங்களோட பேசிட்டு முதல்ல மொத்தமாக பேசுகிறாங்க, அப்புறம் தனியாக பேசுகிறாங்க. ஒரு இருபத்தஞ்சி முப்பது நிமிஷம் என்ன பேசுனாங்க? போன முறை அந்த மாதிரி பேசினார். என்டிஏ தான், என்டிஏ தலைமையில் தான் கூட்டணினாங்க, முடியாதுன்னு சொல்லிட்டு வெளில வந்தார். அதுதான் மக்களவைத் தேர்தலில் வந்துட்டு கூட்டணி ஏற்படாததுக்கு காரணம், அதான் மெயினான காரணம்.
ம். ம்.
ஆனால் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, அண்ணாவை பற்றி அண்ணாமலை பேசுறது தப்பாக பேசுனதை வச்சு நாங்கள் பிரிகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணம் கற்பிச்சாங்க. அது வேற, ரைட், ஓகே, அரசியலில் எனி திங் is common. But இப்போ சொல்லுங்க என்ன இருக்குது?
ம். ம்.
பலவீனப்பட்ட ஒரு நிலையில, படு மோசமான நிலையில அதிமுக இருக்கும்போது அவங்கள வளைக்கிறாங்க.
ம்.
இவங்களுடைய பலவீனத்தை வச்சு வளைக்கிறாங்க.
ம்.
ரெட்டை இலையை முடக்கிட்டாங்க. ரெட்டை இலையை வேணும்னாலும் அவங்கள போய் விழுந்தாகணும்.
இல்ல, அப்போ ஒரு துளி கூட விருப்பு வெறுப்புன்றது எடப்பாடி பழனிசாமி அவர்களை சார்ந்தது இல்ல.
இல்லை, எடப்பாடி பழனிசாமி தன்னால தானே அவர், சுயநலம் தானே அவர். இப்போ இவங்களெல்லாம் தூக்கி போட்டார், எதனால போட்டாரு?
அன்னைக்கு தைரியமா ஓபிஎஸ்சி சேர்க்க முடியாதுன்றாரு.
நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க ஐயா. எதுக்கு இவர் வந்துட்டு சசிகலா சசிகலா என்ன பண்ணிச்சு இவருக்கு, ஏன் தூக்கி போட்டாங்க சொல்லுங்க?
ம்.
ஓபிஎஸ் கூட ஏதோ ஒன்று இது பண்ணாங்கன்னு சொல்லலாம். இவர் ஏன் சசிகலா தூக்கி போட்டாரு சொல்லுங்க?
ம்.
அதனால அவங்கெல்லாம் வந்து சுயநலமிகள், கட்சியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க அவங்கள பார்த்துக்கிறாங்க, அவங்களுடைய தலைமை பொறுப்பு பிடிச்சிட்டாங்க, அதை தக்க வச்சுக்க பார்க்குறாங்க. அதுக்காக எதை வேணாலும் ஒரு விட்டு தந்துட்டு இருக்கிறார்.
ம்.
இல்லாட்டி இவ்வளோ பலவீனத ஆன ஆனதுக்கு பிறகு கூட அந்த கட்சி விட்டு போனவங்களெல்லாம் கொண்டு வரலாமே.
ம். இல்ல, ஒரு தனி நபர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பாஜக அடக்கி வைத்திருக்கிறது, பயமுறுத்துகிறதுன்றது வேற. எடப்பாடி பழனிசாமி சுய சுயமா செயல்படணும்னு சொல்லி அவர் பின்னாடி கூட ஒருத்தர் படைத்தர இல்லையா
பத்து பத்து பேர் தானே போனாங்க. துணை பொதுச் செயலாளர் முனுசாமினா இல்லை அங்கே சிவி அந்த இவர், அப்புறம் அவர் தனியாக அடக்குனாங்க.
இருந்தாங்க. சண்முகம் வேலுமணி இருந்தாரு.
ஒன்றும் இல்லை, இதுங்க தானே போயிட்டு விழுது ஓட்டு மொத்தமாக.
அதுக்குன்னு ஒட்டுமொத்த கட்சியுமே
அந்த கட்சி அதானே. கட்சியில் அது யாராவது குரல் கொடுத்தாங்களா? நீங்கள் யாரை போயிட்டு சந்திக்கிறதுன்னு குரல் கொடுத்தாங்களா யாராவது? எல்லாம் கட்சியினுடைய பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர், அந்த செயலாளர், இந்த செயலாளர் எல்லாரும் தானுங்க போனாங்க. எங்கேயாவது ஏதாவது இருந்துச்சான்னா இன்னும் மூச்சு பேச்சு கூட இல்லை. ஏன்னா இன்னும் அந்த கூட்டணியை பற்றிய அறிவிப்பு அவர் செய்யலை. செஞ்சுட்டாருன்னா பெரிய அளவுக்கு இது வெடிக்கும்.
ம்.
எந்த பிஜேபினாலும் நம்ம பலவீனப்பட்டோம்னு சொல்லி அதிமுக ஒரு பலத்த குரல் எழுப்பிச்சோ அதற்கு நேர் எதிரான மூவ் இதெல்லாம்.
ம். செங்கோட்டையனை ஒரு ஆல்டர்னேட் ஆப்ஷனா பாக்குதா bjp?
எப்படி வச்சிருக்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியல.
ம்.
இவரை வச்சுதான் எல்லாம், அதாவது இப்போ முடிஞ்சு போச்சு, அவங்களோட ஸ்கீம் முடிஞ்சு போச்சு, ஒரு கட்டத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ அவங்க ஹேண்டில் பண்ண வேண்டிய ஒரே ஆள் வந்துட்டு அண்ணாமலை தான். அண்ணாமலை ஹேண்டில் பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. அவர் கட்டுப்பட்டு தான் இருக்க போறாரு. அவர் ஒரு எம்பியா இது எம்பியா கொடுத்து அவர் மினிஸ்டர் ஆக்கலாம், இல்லை வேற ஏதாவது ஒரு பொறுப்பில் அவர் கொடுத்து கொடுத்து அகாமடேட் பண்ணிக்கலாம். ஆல் இண்டியா லெவலில் கூட கட்சிக்குள்ளே அவர் வந்துட்டு அகாமடேட் பண்ணலாம். அதை பற்றி ஒன்றும் இல்லை, அவங்க பண்ணிடுவாங்க. அது முடிஞ்சிச்சுன்னா முடிஞ்சு போச்சு. அடுத்தபடியாக இங்கே ஒரு தலைவரை போட போகிறாங்க, அதிமுகவோட இணக்கமாக இருக்க போகிறாங்க, அவ்வளோதான்.
ம். ம்.
ஸோ இப்போ எதுக்கு வந்துட்டு அண்ணாமலை கூப்பிட்டு பேசுனாங்க? ஸோ அந்த மாதிரிலாம் ஆகிப்போச்சு. ஓகே, இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நடந்துங்க, நெளிவு சொல்லுவலாம். அதே தான் கூப்பிட்டு செங்கோட்டையன் சொல்ல போகிறாங்க. எல்லாம் செட்டில் ஆயிடுச்சு, இவ்வளோதான் மேட்ரு. இதுக்கேற்ற மாதிரி கட்சிக்குள்ளே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுங்க.
ம்.
பிஜேபியோட நம்ம இருக்கிறது தான் நம்மளுக்கு ஸ்ட்ரென்த்து.
ம்.
நம்ம ஒரே நேரத்தில் ரெண்டு பேரும் எதிர்த்து நம்ம அரசியல் பண்ண முடியாது.
ம்.
பி திமுகவை எதிர்க்கணும்னா நம்மளுக்கு அவங்களோட சப்போர்ட் வேணும். அப்படிதானே பேசிட்டு இருக்கிறாங்க இப்போ, அப்படிதானே பேசிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அவ்வளோதான்.
ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி எதிர்க்க, ஒருவேளை ரொம்ப அத்துமீறது எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாருன்னா?
எப்படி எதிர்ப்பார்? எந்த அடிப்படையில் எதிர்ப்பார்? ரெண்டாயிரத்தி பதினாலுல செல்வி ஜெயலலிதா இறந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்துட்டு நீங்க bjp சொல்றபடி தான் நடந்துகிட்டு இருக்கீங்க, அப்பட்டமா நடந்துகிட்டு இருக்கீங்க. செல்வி ஜெயலலிதா இருந்ததுன்னா ஸ்டேட் சப்ஜெக்டா இருக்கக்கூடிய விவசாயத்தை ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய பதினாலு இருபத்தெட்டு ரெண்டுத்துலையும் அவங்க சட்டம் போடுறதுக்கு அனுமதிச்சிருப்பாங்களா? ஜெயலலிதா அனுமதிக்கல. சிஏக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்களா? எல்லாத்தையுமே விட்டு கொடுத்தாங்களாங்க இவங்க. எந்த குரலும் கொடுக்கலையா அவங்க? கேட்டால் அவங்களோட இணக்கப்பாட்டோட இருந்து சாதிச்சோம். என்ன சாதிச்சிங்க? நாங்கெல்லாம் கேட்டோமே, என்ன சாதிச்சிங்க? ஒன்றும் கிடையாது. இப்போ இவ்வளவுதான். நீங்க நினைக்கிற மாதிரி இந்த அதிமுக ஜெயிச்சு கீச்சு வந்துச்சுன்னா தமிழ்நாட்டுக்காக குரல். இப்போ நான் சொல்றேன், இன்னைக்கு நிலையில வந்துட்டு இவங்க இருந்திருந்தாங்கன்னா மும்மொழி கொள்கை வந்துட்டு இருக்கோம். பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ல வந்துட்டு ஹிந்தி வந்திருக்கும், எல்லா இடத்துக்கும் ஹிந்தி மயம் ஆயிருக்கும். அதனால நம்ம ஒன்றும் படிக்க போறது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இவர் இருப்பார். நம்ம ஸ்கூல்ல அது மட்டும் தான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவார் இவர். இவ்வளவுதான். பூசி முழுகுவாங்க இவங்களோட தான். உரிமைக்காக நீங்க நிற்கக்கூடிய ஒரு தலைமையே கிடையாது எடப்பாடி தலைமை. எடப்பாடியும் கிடையாது, தினகரனும் கிடையாது, ஓபிஎஸும் கிடையாது, யாரும் கிடையாது.
ஏற்கனவே பிஜேபியோட அதிமுக கூட்டணியில இருந்திருக்கு. இப்போ வைக்க போற கூட்டணி, ஒருவேளை கூட்டணி வச்சாங்க அப்படின்னா அதை விட இது எப்படி ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கூட்டணியா இருக்கும்?
நூத்தி ஐம்பது எழுபத்தஞ்சு அப்படின்ற பாணியில் இருக்கும். அந்த ஷீட் ஷேரிங் அப்படின்றது அப்போ கொடுத்தீங்க இல்லையா, இருபது.
அதிமுகவிற்கு ஆபத்தான ஒரு கூட்டணி
அதி அதிமுகவுக்கு வந்துட்டு பிஜேபியோட கூட்டணி சேர்ந்தாலே ஆபத்துன்ற ஒண்ணு பலன் இல்லைன்ற.
இல்ல, ஏற்கனவே சேர்ந்திருக்காங்க சார், அதுல டேமேஜ் இல்லாம வந்திருக்காங்க.
ஆமாங்க ஐயா, எங்க டேமேஜ் இல்லாத வந்தாங்க இவங்க? இவங்க தானே சொல்றாங்க பிஜேபியோட கூட்டணி சேர்ந்ததுனால தான் நாங்க ஆட்சி இழந்தோம், பதவி இழந்தோம், எம்எல்ஏ சீட் இழந்தோம், தோத்து போனோம். இவங்க தானே ஐயா சொன்னாங்க. அப்புறம் இழக்கலன்றீங்க
வெற்றி தோல்வின்றது மாறி மாறி வர்றதுங்க சார். இல்ல இதை தாண்டி ஒரு நிரந்தர ஆபத்து, அது வந்து டெம்பரவரி ஆபத்து.
இல்லையா? அப்படி சொல்லலை, அப்படி சொல்லலையே மார்ஷல். அப்படியே சொன்னாங்க.
ம்.
ஜெயக்குமார் அப்படியே சொன்னாரு, உங்களோட அலையன்ஸ் வச்சதுனால தான் நான் தோத்தேன் அப்படின்னாரு அவரு.
சொன்னாரா இல்லையா? உங்களோட அலைன்ஸ் வச்சதுனால தான் நாற்பது ஐம்பதாயிரம் ஓட்டு தொகுதி தொகுதி இழக்கிறேன் அப்படின்னு sengottaiyan தான் சொன்னார். சொன்னாரா இல்லையா? உங்களுடைய மோடியினுடைய படத்தை எடுத்துக்கிட்டு கிராமத்துக்கு போனால் ஓட்டு வர ஓட்டு கூட வராது அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? அப்ப எல்லாத்தையுமே சொன்னவங்க நீங்க தானே. அப்புறம் இப்ப என்ன புதுசா? அப்போ நீங்க நிக்கல மக்களவை தேர்தலில், இப்ப மறுபடியும் போயிட்டீங்க, அவ்வளவுதான். கொள்கை அடித்தளம் அப்படின்றதெல்லாம் அதிமுக கிடையவே கிடையாதுங்க. எழுதி வச்சுங்க. இதுல அதிமுக தொண்டனா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, உங்களுக்கு கொள்கை அப்படின்றதெல்லாம் எதுவும் கிடையாது. இப்போதைக்கு ஜெயிக்கிறதுக்கு என்ன ஃபார்மாட், என்ன ஃபார்முலா, அதில் போறாங்க, அவ்வளவுதான்.
கூட்டணி அந்த கூட்டணி அமையல, வேற வழி இல்லாம பாஜக கூட்டணி,
ரெண்டாவது அவங்க பாஜக கூட்டணி ரெட்டை இலையை அங்கேருந்து தான் பெறணும், தங்களை தங்களை காப்பாற்றிக்கணும், எல்லாம் இருக்கு, அவ்வளோதான்.
வழக்கு, ரெட்டை இலை, உட்கட்சியில அது இப்ப கூட்டணி வேற வழி இல்ல, பாஜக கூட்டணி தான். அது ஒரு பலமான கூட்டணியா இருக்க வாய்ப்பு இல்லையா?
அப்படி இருந்தோம்னா பிஜேபி வந்துட்டு பெரிய அளவிற்கு ஓரளவிற்காவது ஜெயிச்சிருக்கணுமே. இப்போ பிஜேபி கூட்டணியில
இல்ல இந்த சுச்சுவேஷன்ல கேக்குறேன்.
தனித்து நிற்கும் போது பிஜேபியினுடைய பலம் என்ன? தனிச்சுன்னா அவங்களே ஒரு கூட்டணியா. உதாரணத்துக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அவங்களோட இருந்தாங்க, தினகரன் அவங்களோட இருந்தாங்க, ஓபிஎஸ் அவங்களோட இருந்தாங்க, சண்முகம் அவங்களோட இருந்தாங்க இல்லையா? இவங்கள தான் அதிகமான வாக்குகளை பெற்றவங்க, அண்ணாமலையை தவிர இவங்கள தான் அதிகமான வாக்குகளை பெற்றவங்க. இதெல்லாம் பாஜகவுடைய ஓட்டு தானே, எல்லாம் தாமரையில் தானே நின்னாங்க. அப்புறம் இப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த ஸ்ட்ரென்த்தை கொடுத்துருக்குறாங்க பிஜேபிக்கு. பிஜேபிக்குன்னு எந்த ஸ்ட்ரென்த்தும் கிடையாது. சொல்லிக்கலாம் அண்ணாமலை நாங்கள் லெவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ஓட்டுன்ட்டு பதினோரு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இவங்களெல்லாம் கடிங்களா? தேனியில் தினகரன் வாங்கின ஓட்டு, ராமநாதபுரத்தில் வந்துட்டு ஓபிஎஸ் வாங்கின ஓட்டு, வேலூரில் வந்துட்டு சண்முகம் வாங்கின ஓட்டு, இப்படியெல்லாம் பிரிச்சுக்கிட்டே போங்க. ஏதாவது மிஞ்சி தான் பார்ப்போம். இல்லை பாரிவேந்தர் வந்துட்டு பெரம்பலூரில் வாங்கின ஓட்டு, எல்லாத்தையும் பிரிங்க பார்ப்போம். சரி, இந்த இவங்க வாங்கின ஓட்டு அளவுக்கு வேற யாராவது பிஜேபியில் வாங்கியிருக்காங்களா? அதுக்கு பக்கத்தில் இதுக்குள்ள நின்னவங்க அவங்க தான் நாம் தமிழரோட நெக் டு நெக் ரேஸ், அவ்வளோதான். ஸோ அதனால் ஒன்றும் பிஜேபியினுடைய பலங்கள்லாம் அப்படின்றதெல்லாம் அதிமுகவுக்கு வெற்றி பெற உதவும் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு அப்சல்யூட் மித். செல் அவுட் அப்படின்னு சொன்னால் கரெக்ட், வித்துட்டாங்க, அவ்வளோதான்.
உம் இல்ல இது இது ஆபத்துன்னு தெரிஞ்சு கட்சியில இருந்து குரல் கொடுக்க ஒருத்தர் கூட இல்ல,
பரவாயில்ல, வரமாட்டாங்க, வரல, அப்படி கட்சியை வந்துட்டு ஃபார்ம் பண்ணிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அதான் ஒரு பகுதி. இவர் கூட்டணின்னு சொன்ன சொல்லட்டும், அப்புறம் வரும் பாருங்க குரல். இவர் கூட்டணின்னு சொல்லுவார்ல, ஆ நிச்சயம், அதான் முதல்ல சொல்லிட்டேன், நிச்சயம் வரும்.
எதிர்ப்பு வரும்.
இவர் கூட்டணின்னு இவங்க அறிவிக்கும் போதும் ஷீட் ஷேரிங்னு வரும்போதும் மிகப்பெரிய அளவுக்கு எதிர்ப்பு குரல் வரும்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க, நன்றி.